சார் மேகநாத் சார், கொஞ்சம் நின்னு பேசுங்க சார் சென்ட்ரா, ஏன்னா மைக் அது இறையுது.
என்னோட பேர் வந்து மேகநாதன்.
நன்றி சார், நன்றி. ஓகே, உங்களை பத்தி ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் பண்ணிட்டு அப்புறம் சொல்லுங்க சார்.
ஓகே, என்னோட நேம் வந்து Meganathan. So running forty six. I mean எனக்கு வந்து ஒரு ஒய்ஃப், ஒரு பையன். ஓகே, பையன் வந்து எயித்து படிக்கிறான்.
இல்ல நாலு ஒய்ஃப் நினைக்கிறேன்.
இல்லை, ஆசைதான். ஒன்றுக்கு ஒன்றுல ஒன்று பார்த்தோன்னே முடிவு பண்ணிட்டு ஒன்னே போதண்டான்ட்டு. அது ப்ராப்ளம். சரி, ஓகே. இல்லை இல்லை, என்னோட ஒய்ஃப் வந்து ஸோ கோஆப்ரேட்டிவ்.
கொஞ்சம் தள்ளி வந்து பேசு.
என்னன்னா ஸோ அவங்க வந்து ரொம்ப ஒரு மாதிரி கான்ஃபிடென்ட், ரொம்ப இதாக இருப்பாங்க. நான் வந்து இந்த மாதிரி கிடையாது தான். Okay, so coming to this வந்து பார்த்தீங்கன்னா, ஓகே சரி, திருச்செந்தூர் வந்து எனக்கு முன்னாடி இங்கே வரதுக்கு முன்னாடி எனக்கு தெரியும். ஸோ I normally என்னோட ஒய்ஃப், நானும் என் பையனும் வந்து இது திருச்செந்தூர் அட்லீஸ்ட் இயர்லி வந்து ட்வைஸ் போயிடுவோம். அவங்க வளர வளர வந்து அந்த கூட்டத்தை பார்க்க பார்க்க வந்து அவங்க ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னால. ஸோ நான் தனிமையில தான் தனியாக தான் போயிட்டு இருப்பேன். எப்போனா ட்ரெயின் புக் பண்ணுவேன். I mean most probably Friday night I book the train, Saturday be there and Saturday evening வந்து நான் ரிட்டர்ன் பண்ணிடுவேன். ஸோ ஒன் டே யூடியூப்ல பார்க்கும்போது அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா Tiruchendur calendar was the first prop. நான் அப்போதான் வந்து ஆண்டாள் குரூப்ஸ் அப்படின்றது வந்து நான் அப்போதான் பார்க்குறேன் நான். ஸோ அந்த திருச்செந்தூர் கேலண்டருக்காக வந்து ஃபாலோ பண்ணி கூடுவாஞ்சேரியில் போய் அந்த கேலண்டர் வாங்கிட்டு வந்தேன் நான். ஓகேங்களா? அதுக்கப்புறமா தான் வந்து திருச்செந்தூர் ட்ரிப் ஒன்று வந்தது. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து ஜாயின் பண்ணேன். So then it was a good going. So நல்லா அப்படியே கன்வீனியண்ட்டாக போயிருந்து இவ்வளோ நாள் நான் தனிமையிலே இருந்து, ஐ மீன் தனியாக தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருப்பேன். ஸோ யார் கூட அவ்வளோ மிங்கல்லாம் ஆக மாட்டேன். சரி, அட்லீஸ்ட் அது ஒரு அந்த பேரியரை பீட் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக தான் வரேன். பட் இருந்தாலும் அதே மூட்ல தான் இருக்கிறேன் நான். So somehow I'm coming out of that. Nothing apart from that.
இன்னைக்கு பயணம் எப்படி இருந்துச்சு? இன்னைக்கு பயணம் எப்படி இருந்துச்சு?
இன்றைய பயணம் எப்படி இருந்ததுன்னு சொல்லணும்னா, ஓகே, சி என்னோட மைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, I never estimate or expect more. If something is not happening, I just try to convince myself saying that okay, this is done. So ஐயா தான் வந்து நான் நேத்தே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டத்தை பார்த்துட்டு ஓகே கடவுளை பார்க்க வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஓகே, என்னை பொறுத்தவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா I give preference to the places rather than gods. So என்னை பொறுத்தவரைக்கும் வந்து கடவுளோட அந்த இடம் தான் வந்து முக்கியன்ற ஃபிலாசபி இருக்கிறவன் நான். ஸோ அதனால நேற்று அந்த ஃபிலாசபியை வந்து ரைட் அப்படின்ற மாதிரி I came. But ஐயா தான் வந்து உட்காந்து you need to try something before concluding it அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ அதனால அதை தான் எடுத்துக்கிட்டு போயிட்டு I tried.
இதுவரை நான் முருகர் கைவிட்டது கிடையாது. ஐ மீன், எக்ஸ்ட்ரீம்லாம் நான் பார்த்துருக்கிறேன். One fine year I was there, okay, till six thirty வரையும் வந்து உள்ளே போவே இல்லை. மார்னிங்லேருந்து சிக்ஸ் தேர்ட்டி வரையும் வெயிட் பண்ணுறேன். சடன்லி ஒன் பிரேக்கப் ஆகி நான் எகிரி லைனை ஃபென்ஸை குதிச்சு போய் சாமியை பார்த்துட்டு வந்தேன். என் ஒய்ஃப் என் பையனும் வரல, நான் மட்டும் எகிரி குதிச்சு போயிட்டு நம்ம அவுட்ல வர வழியில உள்ள போய் சாமியை பார்த்துட்டு வந்துட்டேன். ஸோ அந்த வரையும் வந்து நான் சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா முருகர் வந்து okay
wait.
Taking more time.
நன்றிங்கய்யா.